seetharamanserialtomorrowepisodeல என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி உங்கள் பொண்ணான கையை வச்சு நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும்ல. ஃபஸ்ட்டு சீனில் நம்ம சத்யனுக்கு அடிபட்டிருக்குன்னு தெரிஞ்சதுமே இருந்து மீரா, சீதா, ராமன் எல்லாருமே ஓடியாராங்க. வரவங்களையும் அந்த விஷால் இருக்காம்ல, அவன் காரில் தூக்கி போட்டு கொண்டு வந்துடுறான். நெக்ஸ்ட் அவன் ஹாஸ்பிட்டலுக்கு வர சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இந்த சைடு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு வண்டியில் ஏற்றி கூட்டு போயிட்டாங்க. பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல்லன்னு சொல்ல இவங்கெல்லாம் அங்கே வந்துட்டு இருக்காங்க. விஷாலோட அப்பா சொல்லிக்கிட்டு இருக்காரு, டேய் உனக்கு இதெல்லாம் தேவையாடா, ஏன்டா தேவையில்லாத பிரச்சனையை இழுத்து வச்சுக்கிட்டு இருக்க, ஏன்டா இதெல்லாம் உனக்கு பிடிச்ச வம்பா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. இங்கே பாருங்க, இவன் ஆக்சிடென்ட் பண்ணதே நான் தான், பேசாமல் சும்மா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட, இங்கே பாருங்க டாக்டர், இவனோட உயிர் எனக்கு ரொம்ப முக்கியம், இவன் கை கால் எது போனாலும் பரவாயில்ல, ஆனால் உசுறு மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்ல, ஐயோ இது ஆக்சிடென்ட் கேஸ் தானே, ஃபஸ்ட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுங்க, அப்புறம் தான் நான் ட்ரீட்மெண்ட் பார்ப்பேன் அப்படின்னு சொல்ல, ஒழுங்காக இப்போ நீங்கள் இவனுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குறீங்க, அப்படி இல்லைன்னா நீங்களே பேஷண்ட் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்ல டாக்டர் வந்துட்டு பயப்படுறாரு. அவங்க அப்பா சொல்கிறாரு, டாக்டர் இவன் அரக்குறங்க, நீங்கள் பேசாமல் ட்ரீட்மெண்ட் பாருங்க அப்படின்னு சொல்ல அவரும் போய் அந்த பக்கம் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. சத்யனுக்கு பயங்கரமாக சீரியஸாக இருக்குது. விஷாலோட அப்பா சொல்லிக்கிட்டு இருக்காரு, டேய் இது மட்டும் போலீஸ் கேஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், அவன் மட்டும் செத்து தொலைஞ்சிட்டானா உன்னை போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுவாங்கடா அப்படின்னு சொல்ல, எனக்கு கிடைக்காதது யாரும் கிடைக்கூடாது, இந்த சத்யனை மட்டும் மீரா கல்யாணம் பண்ணியிருந்தா நான் ரெண்டு பேரையும் சேர்ந்து போட்டு தள்ளியிருப்பேன், அது மட்டும் கிடையாது, அப்படியே என்னை போலீஸ் பிடிச்சாலும் மீரா கழுத்தில் தாலி கட்டிட்டு தான் நான் உள்ளே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்டா இப்படி பைத்தியமாக இருக்க அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம சீதா அவங்க கேங் வந்துடுறாங்க. அதை பார்த்ததும் விஷாலோட அப்பா சொல்கிறாரு, இங்கே பாரு, நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம், நம்ம மட்டும் இங்கே நின்னதை பார்த்தாங்கன்னா அவ்வளோதான், நம்ம தான் சொல்லிட்டு கன்ஃபார்மே பண்ணிடுவாங்க, வா அப்படின்னு சொல்லி கூப்பிட, ஆஹா அதெல்லாம் வேணாம், நான் வரமாட்டேன், அவங்க என்ன பார்க்கணும், பார்த்து அவன் என்னை பார்த்து பயப்படணும் அப்படின்றாங்க. கிறுக்கு மாதிரி பேசாத வாடா அப்படின்னு சொல்லி இழுத்து கூட்டு போயிடுறேன். அடுத்து சீதா அவங்க வந்துட்டு, டாக்டர் இப்போ சத்யனுக்கு என்ன ஆச்சு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு விசாரிக்காங்க. கொஞ்சம் கிரிட்டிக்கல் தான், எதுனாலும் டாக்டர்கிட்ட பேசிக்கோங்க அப்படின்னு சிஸ்டர் போயிடு. அடுத்து டாக்டர் வந்து கேட்க, யாரோ மீரா மீரான்னு ஒரு பேரை தான் முணுமுணுத்துக்கிட்டே இருக்காரு, எதுனாலும் 24 ஹவர்ஸ் கழிச்சு தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மீரா உட்காந்து அழுதுகிட்டே இருக்க அந்த சைடு மகா அவங்கள தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என்ன என்கிட்டே வா, என்ன தைரியம் இருந்தால் என்கிட்டே இந்த சீதா மோதுவா, இப்போ பார்த்தால அவளோட சவாலில் மரணடி வந்து விழுந்திருக்கு அப்படின்னு இவங்க பேசுறதெல்லாம் அந்த வேலைக்காரி செல்வி இருக்கால வந்து கேட்டுட்டு இருக்கான். சத்யனோட ஆக்சிடென்ட்டை எப்பா அந்த விஷாலு வீடியோ எடுத்து எனக்கு அமுச்சு விட்டான் பாரு, நானே பதறிட்டேன், அப்படி இருந்துச்சு, இனி ஜென்மத்துக்கு அவனால் பொழைச்சி வர முடியாது, அப்படியே வந்தாலும் கை கால் இல்லாமல் தான் இருப்பான், என்கிட்டே ஆட்டம் காமிச்சிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்ல, ஐயோ அப்போ நம்ம பொண்ணுங்கெல்லாம் எங்கே, அவங்களாம் சேஃபாக இருக்காங்களா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சேஃப் ஆகிட்டாங்க, அஞ்சலி எனக்கு கால் பண்ணி சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே அந்த மூணு பொண்ணுங்களும் வர்றாங்க. சித்தி அப்படின்னு சொல்லிட்டு அழுக, இங்கே பாரு அழுகக்கூடாது, நம்ம அழுத காலமெல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் நம்ம சிரிக்கணும், பயங்கர சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் லேசுப்பட்ட காரியம் கிடையாது சித்தி, முதல் அந்த தையல்காரியை அடிச்சு வீட்டை விட்டு துரத்தணும், அதுக்கு முன்னாடி அவன் மூஞ்சியில ஆசிட் அடிக்கணும், அவன் மூஞ்சி அவளே பார்க்க முடியாத அளவுக்கு பண்ணணும், அப்படி இப்படின்னு இதுங்க மூணு பேரும் கொந்தளிக்க இதெல்லாம் செல்வி கேட்டு அட பாவிங்களா அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. ஏ விடு, இப்போ அது மேட்ரு கிடையாது, முதல்ல ராம சீதா கிட்ட இருந்து பிரிக்கணும், அதுக்கடுத்து நம்ம சொன்னதெல்லாம் பக்காவாக நடக்கும், நீங்கள் பாட்டுக்கு எதையும் தேவையில்லாம யாருக்கிட்டே உளறி வச்சுக்கிட்டு இருக்காதீங்க, போய் ரெஸ்ட் எடுங்க போங்க அப்படின்னு சொல்ல சேதுபதி சொல்றாரு. அதான் மகா சொல்லிட்டால போங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு வைக்கிறாங்க. அடுத்து செல்வியை கூப்பிடுறாங்க. ஏ இங்கே பாரு, நான் பயங்கர சந்தோஷமா இருக்கேன், அதனால போய் போய் எனக்கு கேசரி செஞ்சு எடுத்துட்டு வா போ அப்படின்றாங்க.
அம்மா சத்யன் சாருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, ஓ அப்போ நாங்கள் பேசுகிறதெல்லாம் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கியா, இதெல்லாம் வந்துட்டு அப்படியே நீ சீதா கிட்ட சொல்லுவியோ அப்படின்னு சொல்ல, அதை எப்படி சொல்லுவா, அப்புறம் அவங்களுக்கு விழுகிற அடி இவளுக்கு சேர்த்து விழுகும் அப்படின்னு வந்து செல்வி பயந்துட்டு போயிடறாங்க. அந்த சைடு ஹாஸ்பிட்டலில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. மீரா வந்துட்டு ஒன் டைம் வந்துட்டு சீதா கிட்ட சொல்லியிருப்பாங்கல்ல, இந்த டைமும் நான் தோத்துட்டேன் அப்படின்னா உசுரோடே இருக்க மாட்டேன், என் கல்யாணம் நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நான் உசுரை விட்டுருவேன் அப்படின்னு சொன்னதை நினச்சி பார்த்துட்டு சீதா இங்கே பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது, நம்ம மாதிரி சாமி கும்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு மாடிக்கு தான் போகிறாங்க தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக. சீதா வந்துட்டு யோசித்து பார்க்குறாங்க, மீரா அன்னைக்கு பேசுனதெல்லாம், ஐயோ தற்கொலை பண்ணிப்பேன்னு சொன்னாங்களே, இங்கே பக்கத்தில் அப்படி எதுவும் கோயில் இருக்கிற மாதிரி தெரியல, துரை அங்கிள் இங்கே பாருங்க, பாஸ் இங்கே வாங்க, எனக்கு தெரிஞ்சு மீராக்கா ஏதோ தப்பான முடிவு எடுக்க போகிறாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீராவை தேடி அலையிறாங்க இங்கே. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்துட்டு முடிஞ்சிருது.